ஒரு மனிதனோட வாழ்க்கையில பல உறவுகளை சந்திக்கணும். சில உறவுகள் நமக்கு உண்மையா இருப்பாங்க, சில உறவுகள் எதுக்கு இருக்குன்னு தெரியாது. இப்படி இருக்கிற உறவுகளுக்கு என்ன அர்த்தம்? ஏன் அவங்க இப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்க? எது அவங்கள இப்படி தூண்டி விடுது? இதற்கெல்லாம் காரணம் பொறாமைதான் அப்படின்னா அதுல இருந்து நம்மளை காப்பாத்திக்க என்னதான் வழி? இது எல்லாத்தையும் பத்தி தெரிஞ்சுக்க மகாபாரதத்துல ஒரு அழகான கதை இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்க வாங்க, காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல கௌரவர்கள் எல்லாரும் இளம் வயசுல இருக்கும் போது ரொம்ப சந்தோஷமா சுதந்திரமா விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு சமயத்துல பாண்டு இறந்து போயிடுறாரு. குந்தி தேவி தன்னுடைய மகன்களோட அஸ்தினாபுரத்துக்கு வந்து சேர்றாங்க. கௌரவர்கள் 100 பேர் இருந்தாலும் அதுல துரியோதனன் தான் ரொம்ப வலிமை வாய்ந்தவன். தன் கூட பிறந்தவங்க அத்தனை பேர் இருந்தாலும் துரியோதனன் என்னைக்குமே தனிமையை தான் உணர்வான். அதுக்கு காரணம் அவனுக்கு ஈடு இணையா வலிமை வாய்ந்த சகோதரர்கள் அவன் கூட பிறந்தவங்கல்ல யாருமே கிடையாது. இந்த மாதிரியான சமயத்துலதான் பாண்டவர்கள் அஸ்தினாபுரத்துக்கு வராங்க. குந்தி தேவி வராங்க. அதுக்கு பின்னாடி யுதிஷ்டர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் அப்படின்னு இவங்க எல்லாரையும் பாக்குறப்போ துரியோதனனுக்கு பீமனை பாக்குறப்போ மட்டும் ஏதோ ஒரு உணர்வு. பீமன் பாக்குறதுக்கு ரொம்ப வலிமை நிறைந்தவரா, உடல் பெருத்தவரா இருப்பாரு. இப்படி ஆஜானு பாகுவா ஒருத்தரை பார்க்கவும் துரியோதனனுக்கு தன்னையே அறியாம ஏதோ ஒரு பொறாமை உணர்வு ஏற்பட்டுச்சு. பீமனும் கௌரவர்கள் அத்தனை பேர் இருந்தாலும் துரியோதனனை பாக்குறப்போ அவருக்கு ஒரு விதமான உணர்வு ஏற்பட்டது. சில காலங்கள் கௌரவர்கள் பாண்டவர்கள் எல்லாருமே அஸ்தினாபுரத்துலதான் இருக்காங்க. அந்த காலத்துல இளவரசர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக காட்டுக்கு அனுப்பி வைப்பாங்க. அங்க அவங்க பல வித்தைகளை கத்துக்குவாங்க. சாதாரண இடத்துல படுத்து உறங்குவாங்க. இயற்கையோட இயற்கையா காட்டுக்குள்ள வாழ்வாங்க. இப்படி இளவரசர்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுனால அவங்களுக்கு பிற்காலத்துல உதவியா இருக்கும் அப்படின்றதுக்காக தான். அந்த மாதிரியான சமயத்துல கௌரவர்களையும் பாண்டவர்களையும் பக்கத்துல இருக்கக்கூடிய காட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த காட்டுல கௌரவர்களுக்குன்னு தனியா ஒரு குடில் அமைச்சு கொடுக்கறாங்க. அதே மாதிரி பாண்டவர்களுக்கும் தனியா ஒரு குடில் அமைச்சு கொடுக்கறாங்க. விடியற்காலை பொழுதுல இருந்து இரவு தூங்குற வரைக்கும் அவங்களுக்கு பல விஷயங்களை தொடர்ந்து கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த இடத்துல பீமனுடைய செயல் துரியோதனனை ரொம்பவே பாதிச்சுது. எல்லார விட அதிகமா சாப்பிடுறது அப்படின்னா அது பீமன் மட்டும்தான். சில சமயங்கள்ல பீமன் கௌரவர்களுடைய முடிகளை பிடிச்சு இழுத்து விளையாட வலி தாங்க முடியாம கௌரவர்கள் அவதிப்படுவாங்க.
அந்த இடத்திலேயே 10 பேரை இழுத்துட்டு போய் தண்ணீர்ல மூழ்கடிச்சு மூச்சு திணறல் ஏற்பட்டதுக்கு அப்புறமா தான் விடுவார். பீமன் கௌரவர்கள் கிட்ட சில குழந்தைத்தனமான துன்புறுத்தல்லாம் செஞ்சாரு. ஆனா இது எதையுமே தீமையா செய்யாம விளையாட்டாதான் செஞ்சாரு. என்னதான் விளையாட்டா செஞ்சாலும் துரியோதனனுக்கு பீமன் மேல பகையும் வெறுப்பும் அதிகமாகிக்கிட்டே தான் இருந்தது. தன்னுடைய சகோதரர்களை இவ்வளவு தொந்தரவு பண்றானே அப்படின்னு பீமன் மேல பொறாமையும் வந்தது. இப்படியே இந்த பீமனை வளர விட்டோம் அப்படின்னா நமக்கு பிற்காலத்துல பெரிய பிரச்சனையா வந்து நிக்கும் அப்படின்னு உணர்ந்த துரியோதனன் இதுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்னு தீர்மானிச்சான். ஒரு நாள் கௌரவர்கள்ல சில பேர் அடர்ந்த காட்டுக்குள்ள போறாங்க. நெடுந்தூரம் நடந்து போனவங்க பிரம்மாண்டமான ஒரு மரத்தை பாக்குறாங்க. மரத்துல அவ்வளவு கிளைகள் பழங்கள்னு பார்க்கவே அவ்வளவு அழகா இருந்தது. பசியோட இருந்த கௌரவர்கள் நினைச்சாங்க, இந்த மரத்துல இருக்கக்கூடிய பழங்களை எப்படியாவது இன்னைக்கு பறிச்சு சாப்பிடணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. முதல்ல துச்சாதனன் அந்த மரத்துல ஏற பாக்குறான். அவ்வளவு முட்கள் இருந்தது. பக்கத்துல இருக்கக்கூடிய கல்லை எடுத்து எறிறாங்க. அந்த பழங்களை எப்படியாவது எடுத்துடணும்னு நினைக்கிறாங்க. ஆனா நெடு நேரம் முயற்சி செஞ்சும் ஒண்ணுமே பலிக்கல. அப்பதான் துரியோதனன் தன்னுடைய சகோதரர்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்களே, இந்த மரத்துல உள்ள பழங்களை பறிக்கிறதுக்காக நம்ம கண்டிப்பா அவங்களுக்கு உதவணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய முழு பலத்தை பயன்படுத்தி அந்த மரத்தை ஆட்டி பாக்குறாரு. கொஞ்சம் கூட நகரல. கோபத்துல மரத்தை தன்னுடைய கால்களால ஆக்ரோஷமா உதைக்கிறாரு. ஆனா கடுகளவு கூட அந்த மரம் அசையவே இல்லை. இந்த சமயத்துல பீமன் எதர்ச்சியா அந்த இடத்துக்கு வராரு. கௌரவர்கள் அந்த மரத்துல இருக்கக்கூடிய பழத்தை பறிக்க இவ்வளவு சிரமப்பட்டு ஆளாளுக்கு ஒவ்வொரு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பாக்குறாரு. இதுல அதிகமா முயற்சி செஞ்சது துரியோதனன் தான். அந்த சமயத்துலதான் பீமன் அங்க வந்தாரு. ரொம்ப சாதாரணமா தன்னுடைய காலால ஒரு உதை உதைச்சாரு. அந்த மரம் அப்படியே சாஞ்சு கீழே விழுந்துருச்சு. எல்லாரும் ஆச்சரியப்பட்டு பார்த்தாங்க பீமனுடைய வலிமைய நினைச்சு. அப்போதான் துரியோதனன் கூனி குறுகி, நம்மளால செய்ய முடியாதத இவன் செஞ்சுட்டானே அப்படின்னு பீமன் மேல பொறாமை கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சது. நாங்க இவ்வளவு நேரம் இத்தனை பேரை முயற்சி செஞ்சும் அசையாத இந்த மரம் பீமன் கால்ல உதைச்ச அடுத்த நொடி மரமே கீழே விழுந்துருச்சு. இவன் இவ்வளவு பெரிய பலசாலியா? நான் தான் எல்லார விட வலிமை வாய்ந்தவன் நினைச்சேன், எனக்கு மேல ஒருத்தன் இருக்கானா? இந்த விஷயம் மற்றவங்களுக்கு தெரிஞ்சா இனிமே என்ன விட்டுட்டு அவனை தலையில தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிடுவாங்களே அப்படின்னு அந்த பொறாமை குணத்தால தோல்வியும் பயமும் அவனோட மனசுல குடியேறுச்சு. துரியோதனன் இதனால ரொம்ப கவலையோட இருந்தான். துரியோதனனுடைய கவலையான முகத்தை பார்த்த சகுனி, என்னாச்சு துரியோதனா, ஏன் உன்னுடைய முகம் இப்படி வாட்டமா இருக்கு, என்ன காரணம் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு துரியோதனன் சொல்றான், இந்த பீமனால என்னால நிம்மதியா இருக்கவே முடியல.
என்னை விட வலிமை வாய்ந்தவனா இருக்கான். பிற்காலத்துல இவனால எனக்கு பல பிரச்சனைகள் வரும். இவனை என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னான். இப்படி ஒரு நேரத்துக்காக காத்திருந்த சகுனி தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறாரு. துரியோதனா, உன்னுடைய மாமாவா நான் சகுனி இருக்கிறப்போ நீ எதுக்கு இத பத்தி எல்லாம் கவலைப்படுற? அவனுக்கு என்ன பண்ணணுமோ அத நான் பாத்துக்கிறேன், நீ சந்தோஷமா இரு, அது போதும் எனக்கு அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கு மதியம் சமையலுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் அந்த காட்டுக்குள்ள நடந்துட்டே இருந்தது. அப்போ ஒரு சமையல்காரன் கிட்ட போய் சகுனி ரகசியமா சொல்றாரு, ஒரு விஷத்தை கொடுத்து, இதுல ஒரு பானம் செஞ்சிரு, அந்த பானம் கண்டிப்பா பீமனை போய் சேரணும், அது உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டாரு. சகுனி சொன்னத அந்த சமையல்காரர் கண்டிப்பா பண்றேன் அப்படின்னு வேற ஒத்துக்கிட்டாரு. அன்னைக்கு நிறைய சமையல் நடந்துகிட்டே இருந்தது. சகுனி என்ன திட்டம் போட்டாரோ அத அப்படியே துரியோதனன் கிட்ட வந்து சொல்றாரு. துரியோதனன் கேக்குறான், பீமனை அப்ப கொலை பண்ண சொல்றீங்களா அப்படின்னு அதிர்ச்சியா கேக்குறான். சகுனி சொல்றாரு, நம்மளுடைய வாழ்க்கையில எவனால நமக்கு ஆபத்து வருதோ அவனை இல்லாம பண்ணிட்டா அந்த ஆபத்து என்னைக்குமே வராது. அதுதான் இந்த பீமனுக்கும் நம்ம எடுக்கிற சரியான முடிவு அப்படின்னு போதனை பண்ணாரு. துரியோதனனுக்கு அதிர்ச்சியா இருந்தாலும் அந்த முடிவு தனக்கு சாதகமா இருக்கிறதுனால அதுக்கு உடன்பட்டான். அன்னைக்கு மதியம் நிறைய விதவிதமான சாப்பாடுகள் தயாராயிட்டே இருந்தது. துரியோதனனே போய் பீமனை அழைக்கிறான். பீமா, உனக்கு உணவுனா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இன்னைக்கு உனக்காகவே விதவிதமான சாப்பாடு நிறைய இருக்கு, நீ கண்டிப்பா வந்து எங்க கூட அமர்ந்து சாப்பிடணும் அப்படின்னு அழைச்சான். பீமன் சொல்றாரு, நான் என்னுடைய சகோதரர்களையும் கூட்டிட்டு வரேன், எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்ல துரியோதனன் சொல்றான், அவங்க பொறுமையா வரட்டும், நீ நிறைய சாப்பிடுவல்ல, அதனால உனக்கு தான் முதல் சாப்பாடு, அதனால நீ வா அப்படின்னு அன்பா கூப்பிடுற மாதிரி பீமனை அழைச்சிட்டு போனான். தாம் பின்னாடி இவ்வளவு பெரிய சூழ்ச்சி இருக்குதுன்னு தெரியாத பீமன் துரியோதனன் கூப்பிட்ட உடனேயே பின்னாடியே போறாரு. பீமனுக்கு சந்தேகம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக கௌரவர்கள் நிறைய பேர் பீமன் கூடவே சாப்பிடுறதுக்காக அமர்ந்தாங்க. வாழை இலை போடப்பட்டது, விதவிதமான சாப்பாடுகள் பரிமாறப்பட்டது. ஒவ்வொரு சாப்பாட்டையும் பார்க்க பார்க்க பீமனுக்கு பசி அதிகமாயிட்டே இருந்தது. இதற்கிடையில ஒரு பானத்தை வேற பரிமாறினாங்க பீமனுக்கு. அதே பானத்தை சந்தேகம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக மத்தவங்களுக்கும் பரிமாறினாங்க. பீமனுக்கு விஷம் கலந்த பானம் பரிமாறப்பட்டது. அதுல கலந்திருந்தது சாதாரண விஷமே கிடையாது. அதை அருந்தின அடுத்த நொடி அவங்க இறந்து போயிடுவாங்க. பீமனுக்கு எதுவுமே தெரியாது இல்லையா? சந்தோஷமா அந்த பானத்தை எடுத்து குடிச்சாரு. பீமன் தான் ரொம்ப வலிமை வாய்ந்தவர் இல்லையா? அதனால அந்த விஷம் அவரை ஒண்ணும் பண்ணல. அவருடைய உயிர் அந்த இடத்துல போகல. ஆனா அடுத்த நொடி மயங்கி கீழே விழுந்துட்டாரு. துரியோதனனுக்கு ரொம்ப பதட்டமா இருந்தது. மயக்கத்துல இருக்கிற பீமன் எழுந்து வந்தா என்ன நடக்கும் அப்படின்னு வேதனைப்பட்டான். அதை புரிஞ்சுகிட்ட சகுனி சொல்றாரு, இந்த பீமனை எல்லாருமா சேர்ந்து ஒரு கயிற்றாலேயோ இல்ல காட்டு கொடியாலேயோ கட்டுங்க.
இங்கதான் கங்கை கரை இருக்கு. கங்கை கரையோட இந்த பகுதியில விஷப்பாம்புகள் நிறைய நிரம்பி இருக்கு. அதனால இந்த மயக்கத்துல இருந்து அவன் மீண்டா கூட விஷப்பாம்புகள் கொத்துனா கண்டிப்பா இவனுக்கு மரணம் தான் ஏற்படும் அப்படின்னு ரொம்ப கொடூரமான ஒரு யுக்திய சொன்னாரு. கௌரவர்கள் நிறைய பேர் சேர்ந்து அங்க காட்டுல இருக்கக்கூடிய கொடியெல்லாம் அறுத்து பீமனை ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டினாங்க. ஏன்னா ஆஜானுபாகுவா இருக்கக்கூடிய பீமனை கட்டுறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா பீமனை தூக்கிட்டு கங்கை கரைக்கு போறாங்க. சகுனி சொன்ன மாதிரி விஷப்பாம்புகள் அதிகம் தங்கி இருக்கக்கூடிய இடத்தை பார்த்தாங்க. அந்த இடத்துல பீமனை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்க. சகுனி சொல்றாரு துரியோதனன் கிட்ட, துரியோதனா, இன்னையோட உன்னுடைய கவலை முடிஞ்சிருச்சு. பீமன் கண் விழிச்சா கூட விஷப்பாம்புகளால தாக்கப்பட்டு கண்டிப்பா இறந்து போயிருவான். அதுக்கப்புறம் உனக்கு யாராலையும் பிரச்சனை வராது. உன்னுடைய மாமா நான் இருக்கிற வரைக்கும் நீ என்னைக்கும் சந்தோஷமாதான் இருப்ப அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட துரியோதனனுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. பீமன் இருந்த இடத்துல கொடிய விஷமுள்ள நாகங்கள்லாம் இருந்தது. பீமனுடைய உடல் அந்த இடத்துக்கு வரவும் நாகங்களுக்கு ரொம்ப சிரமமா இருந்தது. அதனால பீமனுடைய உடலை கொடிய விஷத்தால நிறைய பாம்புகள் சேர்ந்து கொத்திட்டு இருந்துச்சு. அந்த கொடிய விஷம் பீமனுடைய உடலுக்குள்ள போகவும் பீமனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நினைவு வர ஆரம்பிச்சது. ஏன் தெரியுமா? ஏற்கனவே கொடிய விஷத்தை அருந்தின பீமன் இந்த பாம்பினுடைய கொடிய விஷம் அவருடைய உடல்ல போனதுக்கு அப்புறமா ஏற்கனவே அருந்தின பழைய விஷத்தை இந்த பாம்பினுடைய விஷம் அப்படியே முறிச்சிருச்சு. சுய நினைவுக்கு முழுமையா வந்ததுக்கு அப்புறமா பீமன் ஆஜானு பாகுவா அந்த இடத்துல எழுந்து நிக்கிறாரு. தன்னை சுத்தி இருக்கக்கூடிய அத்தனை நாகங்களையும் கொண்டு குவிக்கிறாரு. நிறைய நாகங்கள் தப்பிச்சு ஓடுனாலும் அந்த நாகங்களையும் துரத்திட்டு போய் கொன்னு போட்டாரு. இந்த விஷயம் பாதாள லோகத்துல இருக்கக்கூடிய வாசுகிக்கு தெரிய வந்தது. வாசுகிக்கு ஒரே ஆச்சரியம், யார் இந்த மனிதன், நம்ம இனத்தை சேர்ந்து இவ்வளவு கொடிய நாகங்களை ஒரே ஆளா இருந்து கொண்டு குவிக்கிறானே, இவன் சாதாரண மனுஷனா இருக்கவே முடியாது, அவனை நான் உடனே பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி வாசுகி தான் கூட இருக்கக்கூடிய இன்னொரு நாகத்துக்கிட்ட சொல்லி கூட்டிட்டு வர ஏற்பாடு பண்ண சொல்லுச்சு. அந்த நாகமும் பீமன் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகுது. பீமனை பார்த்த அடுத்த நொடி அந்த நாகம் மிரண்டு போகுது. பீமன்ட்ட சொல்லுது, பீமா, நீ என்ன ஒண்ணு பண்ணிடாத, எங்க நாகலோகத்தின் அரசனான வாசுகி உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, நீ தயவு செஞ்சு என் கூட பாதாள லோகத்துக்கு வா அப்படின்னு சொல்லுது. பீமன் தான் எதுக்குமே பயப்பட மாட்டாரு இல்லையா, அதனால பாதாள லோகத்துக்கு வரேன்னு ஒத்துக்கிட்டாரு. அந்த பாம்பு பீமனை கூட்டிட்டு பாதாள லோகத்துக்கு போகுது. 7 உலகத்தை தாண்டினதுக்கு அப்புறம் 7வது லோகம் தான் பாதாள லோகம். அந்த லோகத்துக்கு போன பீமனுக்கு ஒரே ஆச்சரியம், பூமிக்கடியில இவ்வளவு பெரிய உலகம் இருக்கா, இவ்வளவு நாகங்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்களா, மாட மாளிகைகள் இவ்வளவு அற்புதமா இருக்கா அப்படின்னு ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டும் ஆச்சரியப்பட்டுக்கிட்டும் வியந்துகிட்டும் போனாரு. வாசுகி பாம்பு இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து சேர்ந்தாரு. வாசுகிக்கு பீமனை பார்க்கவும் வியப்பா இருந்தது. இவ்வளவு ஆஜானுபாகுவா இருக்கானே, நம்மளுடைய நாகங்களை ஒரே ஆளா இருந்து கொண்டு குவிக்கிறானே, எப்பேற்பட்ட பலசாலியா இருக்கணும் அப்படின்னு பீமனையே வியந்து பார்த்துக்கிட்டே இருந்தது. பீமனை பார்த்த வாசுகி பாம்பு சொல்லுது, பீமா, எங்க நாகர்கள்லயே கொடிய விஷம் உள்ளவர்கள் தான் கங்கை கரையில ஒரு பகுதியில இருப்பாங்க. நீ அவங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்ததுனால உன்னை தாக்குனாங்க. ஆனா நீ ஒரே ஆளா இருந்து அத்தனை பேரையும் கொன்னு குமிச்சிருக்க. உன்னுடைய பலத்தை பார்த்து உண்மையிலேயே நான் வியப்படைறேன். எங்க நாகலோகத்துல செல்வங்களுக்கு பஞ்சமே இல்ல. இதோ இங்க இருக்கக்கூடிய பொற்காசுகள் அத்தனையும் நீயே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுச்சு. இத கேட்ட பீமன் சொல்றாரு, என்ன புகழ்ந்ததுக்கு ரொம்பவே நன்றி. நாங்க சத்திரிய குலத்தை சேர்ந்தவங்க. கொடையா கொடுக்கிற எதையுமே வாங்க மாட்டோம். வீரத்துக்கு எது உகந்ததோ அதை தான் நாங்க செய்வோம். உங்க கூட போர் தொடுத்து உங்க செல்வத்தை எடுத்துட்டு போறதுக்கு வேணா என்னால ஒத்துக்க முடியுமே தவிர நீங்க கொடுக்கிற கொடைய நான் எக்காரணத்துக்காகவும் ஏத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இத கேட்ட வாசுகிக்கு இன்னும் வியப்பா இருந்தது. என்னடா இது, பொருளுக்கு ஆசைப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க, இதையே வேணான்னு சொல்லிட்டானே அப்படின்னு பீமன் மேல வியப்பு அதிகமாயிட்டே இருந்தது. கொஞ்ச நேரம் பீமனையே உத்து பார்த்த வாசுகி பாம்பு சொல்லுது, பீமா, உன்னை சுத்தி நிறைய பொறாமையும் சூழ்ச்சியும் சூழ்ந்திருக்கு. உன்னை காப்பாத்திக்கணும் அப்படின்னா என்கிட்ட ஒரு அமிர்தம் இருக்கு. அந்த அமிர்தத்தை நீ அருந்தினதுக்கு அப்புறமா 10 நாள் மயக்கத்துல இருப்ப. அந்த மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 1000 யானைகளுடைய பலம் உனக்கு கிடைக்கும். அதனுடைய பலன் உனக்கு போக போக தெரியும். உன்னையும் உன்னுடைய சகோதரர்களையும் காப்பாத்துறதுக்கு அந்த வலிமை உனக்கு ரொம்பவே அவசியம். இந்தா இத அருந்திக்கோ அப்படின்னு சொல்லுச்சு. இத கேட்ட பீமன் சொல்றாரு, ஏற்கனவே பாசமா பேசி துரியோதனனுடைய பேச்சுல மயங்கினதுனாலதான் எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு. இப்போ நீங்களும் பாசமா பேசி எனக்கு எதையோ கொடுத்து மறுபடியும் எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா நான் என்ன செய்யறது? நான் என்ன நடந்தாலும் என்னுடைய தாயார்கிட்ட கேட்காம செய்யவே மாட்டேன். இந்த முறை நான் கேட்காம உணவு சாப்பிட்டதுனாலதான் துரியோதனனால எனக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தது. இப்போ மறுபடியும் ஒரு அமிர்தத்தை நான் பருகணும்னா அதுக்கு கண்டிப்பா என்னுடைய தாயாருடைய அனுமதியை கேட்காம நான் பண்ணவே மாட்டேன். நான் இங்க இருந்து நேரா என்னுடைய தாயார் கிட்ட போறேன்.
அவங்க அனுமதி கொடுத்துட்டா நான் மறுபடியும் பாதாள லோகத்துக்கு வந்து இந்த அமிர்தத்தை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. இத கேட்ட வாசுகி பாம்பு சொல்லுது, பீமா, இதுக்காகெல்லாம் நீ போகணும்னு அவசியமே இல்ல. உன்னுடைய தாயார் இவ்வளவு நேரம் உன்னை காணோம்னு தேடி அலைஞ்சு சோர்வோட படுத்து இப்போதான் தூங்கிட்டு இருக்காங்க. என்கிட்ட ஒரு சக்தி இருக்கு. அந்த சக்தியை பயன்படுத்தி உன்னுடைய தாயாருடைய கனவுல போய் நீ அவங்க கிட்ட பேச முடியும். நீ வேணும்னா இந்த சக்தியை பயன்படுத்தி உன் தாயாருடைய கனவுலயே போய் அனுமதி கேளு, அவங்களும் உனக்கு பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுச்சு. பீமனுக்கு இந்த யோசனை நல்லதா பட்டுச்சு. அந்த சக்தியை பயன்படுத்தினாரு. தன் தாயாரான குந்தி தேவியுடைய கனவுல போய் கேக்குறாரு. அம்மா, நான் தான் உன்னுடைய மகனான பீமன் பேசுறேன். பாதாள லோகத்துலதான் நான் இப்போ இருக்கேன். வாசுகி பாம்பு எனக்கு ஒரு அமிர்தத்தை கொடுத்து அதனால எனக்கு 1000 யானைகளுடைய பலம் கிடைக்கும்னு சொல்லுது. அதை நான் நம்பி அருந்தலாமா? உங்களுடைய அனுமதி எனக்கு ரொம்பவே முக்கியம் அப்படின்னு கேட்டாரு. இத கேட்ட குந்தி தேவி கனவுலயே சொல்றாங்க, பீமா, கண்டிப்பா நீ அந்த அமிர்தத்தை அருந்திக்கோ. அதனால மட்டும்தான் நம்மளுடைய குடும்பத்தை பல துயரத்துல இருந்து காப்பாத்திக்க முடியும் அப்படின்னு அனுமதி கொடுத்தாங்க. இத கேட்ட உடனே பீமனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. வாசுகி கொடுக்கக்கூடிய அமிர்தத்தை சந்தோஷமா அருந்தினாரு. கொஞ்ச நேரத்திலேயே மயக்கம் வந்துருச்சு. அந்த இடத்திலேயே படுத்துட்டாரு. கிட்டத்தட்ட 10 நாட்கள் ஆச்சு. பாதாள லோகத்துல பீமன் அயர்ந்து படுத்திருந்தாரு மயக்கத்துல. ஆனா கங்கை கரையோரமா இருக்கக்கூடிய குந்தியும் பாண்டவர்களும் பீமனை தேடி அலையறாங்க. குந்தி தேவி அழுக ஆரம்பிச்சுட்டாங்க. பீமனுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு கதறினாங்க. 10வது நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா பீமனுடைய மயக்கம் தெளிஞ்சது. வாசுகி பாம்புக்கு நன்றி சொல்லிட்டு சந்தோஷமா பாதாள லோகத்துல இருந்து கிளம்பி வராரு. கங்கை கரையிலேயே அத்தனை பேரும் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க. எந்த இடத்துல பீமனுடைய உடல் தூக்கி வீசி எறியப்பட்டதோ அந்த இடத்துல வெடிச்சிட்டு வர மாதிரி ஆஜானுபாகுவா 1000 யானைகளுடைய பலம் கொண்ட பீமன் வெளியில வராரு. பீமனை பார்த்த பாண்டவர்களுக்கும் குந்தி தேவிக்கும் சந்தோஷத்தினுடைய அளவுக்கு சொல்லவா முடியும்? எல்லாரும் கேக்குறாங்க, நீ எங்க போன எங்க போன அப்படின்னு. பீமன் சொல்றாரு, நான் இந்த கங்கை கரையோரமா சுத்தி பாக்குறதுக்காக போயிருந்தேன், அதனால கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. நீங்க எல்லாரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு. உன்னை காணோன்னு நாங்க இவ்வளவு நாள் தேடிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்பதான் குந்தி தேவி கேக்குறாங்க, நான் அன்னைக்கு ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கிறப்போ என்னுடைய கனவுல வந்து ஏதோ அமிர்தம் அருந்திக்கிறேன் அப்படின்னு என்கிட்ட அனுமதி கேட்ட, நானும் சரின்னு சொன்னேன். என்ன நடந்தது உனக்கு அப்படின்னு கேட்க பீமன் சொல்றாரு, ஏதாவது கனவா இருக்கும், அத போட்டு யோசிச்சுட்டு இருக்காதீங்க அப்படின்னு அந்த விஷயத்த மறக்கடிக்கிற மாதிரி பேசினார். பாண்டவர்களும் குந்தி தேவியும் பீமனை பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இப்போ பீமன் வெளியில வந்த செய்தி கௌரவர்களுக்கு தெரிய வந்தது. சகுனிக்கும் துரியோதனனுக்கும் பேரதிர்ச்சியா இருந்தது.
பீமன் தனக்கு என்ன நடந்தது அப்படின்றத யார்கிட்டயும் வெளிப்படுத்திக்காம அந்த கரையில இருந்து மீண்டு வராரு. அந்த காட்டு வழியா நடந்து போயிட்டு இருக்கும் போது துரியோதனனை பாக்குறாரு. நேருக்கு நேரா ரெண்டு மின்னலும் இடியும் சந்திச்சுக்கிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் இருந்தது அவங்களுடைய சந்திப்பு. ரெண்டு பேருக்கும் நடந்த விஷயம் என்னன்னு தெரிஞ்சாலும் எதையுமே வெளிக்காட்டிக்காம அவங்களுடைய பார்வையிலேயே குரோதத்தை வெளிப்படுத்திக்கிட்டாங்க. பாத்தீங்களா, துரியோதனனுக்கு பீமன் யாரு? சகோதரன் தான். பீமன் எல்லாமே விளையாட்டுக்காக தான் கௌரவர்கள் கிட்ட குறும்புத்தனம் பண்ணாரு. அண்ணன் தம்பி உறவுக்கிடையில பொறாமைன்றது ஒரு சின்ன விதையாதான் முளைச்சுது. அது இந்த நிகழ்வுல இருந்துதான் ஆரம்பமாச்சு. துரியோதனனுக்கு பீமன் மேல பொறாமை இருந்தது. ஆனா பீமனை என்ன செய்யணும்னு தெரியாம முழிச்சிட்டு இருந்த துரியோதனனை பார்த்த சகுனி இதுதான் சரியான சமயம்னு தூண்டி விட்டு அந்த சின்ன பொறாமைன்ற விதைய மரம் அளவுக்கு வளர்த்து நிப்பாட்டினது சகுனியுடைய பழிவாங்கும் எண்ணம் தான். ஒரு மனிதனுடைய உயிரை கொல்ற அளவுக்கு தூண்டிவிட பொறாமை எவ்வளவு பெரிய விதையா இருக்கு பாத்தீங்களா? ஒருவேளை சகுனி இருந்த இடத்துல விதுரர் இருந்திருந்தா கண்டிப்பா இந்த பொறாமைன்ற விதை அந்த இடத்திலேயே தடம் இல்லாம அழிஞ்சு போயிருந்திருக்கும். உறவுகள் ரொம்பவே முக்கியம்தான். ஆனா நம்ம எப்படா வீழ்வோம்னு காத்துட்டு இருக்க கூடிய உறவுகளுக்கு நம்மளுடைய பலவீனம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா சரியான சந்தர்ப்பத்துல நம்மள பகடக்காயா பயன்படுத்திக்குவாங்க. எப்பவுமே சில உறவுகளை பாத்தீங்கன்னா திடீர்னு நெருக்கமா வந்து பேசுவாங்க, திடீர்னு எங்க போவாங்கன்னே தெரியாது. அவங்களுடைய தேவைக்காக நம்மள பயன்படுத்திப்பாங்க. அது பல நேரங்கள்ல ரொம்ப தெளிவாவே தெரியும். இந்த மாதிரி உறவுகள் துரியோதனனாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி உறவுகளுக்கு பின்னாடி சகுனி மாதிரி யாராவது இருந்து தூண்டியும் விடலாம். மகாபாரத காலத்துல விருந்துன்னு கூப்பிட்டு விஷம்ன்ற மருந்த வச்சாங்க. ஆனா இந்த காலத்துல ஒருத்தனை வளர விடாம பண்றதுக்கு விஷத்தை விட கொடிய மருந்துகளை பயன்படுத்துறாங்க. நமக்கு ஒண்ணுனா உறவுகள் தேவைன்னு சொல்றோம். ஆனா எந்த உறவுகள் தேவை அப்படிங்கறத நம்ம தான் நிர்ணயம் பண்ணிக்கணும். இந்த காணொலி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொலி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் kadhaippoma. நன்றி, வணக்கம்.